விநாயகனுடைய பாதம் தொட்டு இந்த பலனானது Thinaboomi நேயர்களுக்கு. அன்பான Thinaboomi நேயர்களே, ஆன்மீக அன்பர்களே, மேஷராசி மேஷ லக்னக்காரர்களே, அசிவனி பரணி கிருத்திகை நட்சத்திரம் உள்ளடக்கிய அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்ப மாதம், சோபக்கிருது வருஷம் மாசி மாதம் பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. அன்பர்களே, இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கிரக அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் ராசிக்கு பதினோராம் இடத்திலே இருக்கக்கூடியதும், ராசி அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இந்த மாதம் பூரா இருக்கிறதும், சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஆரம்பித்து அந்த மாதம் முடிவில் அஸ்வினி நட்சத்திரத்தில் முடிகிறார். புதனாகப்பட்டவர் சுக்கிரனாகப்பட்டவர், புதன் மட்டும்தான் இந்த மாதத்தில் கொஞ்சம் சுருக்கமாக சுற்றி வந்து அடுத்த இடத்துக்கு போயிடுறார். அதாவது மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் கும்பத்துக்கு போயிடுறது. புதன் மட்டும் இந்த மாதத்தில் ரொம்ப குறைஞ்ச நாட்கள் இந்த மாதம் ஒரு இடத்துல இருக்கக்கூடியது. சுக்கிரன் மகரத்திலையும் கும்பத்துக்கும் மாறி போகிறது. இதெல்லாம் மாதத்தினுடைய கடைசி இந்த நாலு நாள் தான். புதன் மட்டும் மாதத்தினுடைய பெருமாட்டு பகுதியில் மாறுறது. இந்த கிரக அமைப்பு படி இந்த ராசிக்கு இந்த மாதத்தில் என்ன பலன்? எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கக்கூடிய மாதம்னு எடுத்திங்கன்னா இந்த மாதம் மாசி மாதம் இந்த ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக ஒரு இருபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பினுடைய தரம் உயரும். அது சாதாரணமாகவே உயரும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். ரொம்ப நீங்கள் சிரமப்பட்டு ஐயோ படிச்சே தீரணுமா, இந்த மாதத்தில் எப்படியாவது நம்ம அதை பண்ணுமா இதை பண்ணுமா அப்படிலாம் இல்லாமல் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நிர்ணயம் செய்து அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கக்கூடியது. அதனால தான் படிப்புங்கிறது அவர்களுடைய சொந்த ஜாதகம்னு நான் சொல்லிட்டேன்.
இருக்கேன்.
இருபத்தி நான்கு வயதுக்கு மேலே
ஆமாமா. நான் சைலண்ட்ல இருக்கேன். எடுக்கவே மாட்டேன். எனக்கு ரிங் வரதே தெரியாது.
நாற்பது வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் வாழ்க்கையினுடைய தரம் உயரும்.
ஆ ஓகே.
வாழ்க்கையில் ஒரு பக்குவப்பட்டு விடுவீர்கள். உங்களுக்கு எல்லாமே வேணும், எது கிடைச்சாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அது குறைவு தான். ஆனால் அந்த குறைவே உங்கள் நீங்கள் நிறைவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் இது. இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் எதுக்குமே ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமே தானாகவே நடக்கும், இல்லை தானாகவே வரும். கஷ்டங்கிறது வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளாங்கிறது உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அது கிடைக்கலன்னா அது ஒரு தோல்வி, அது சரியாக நடக்கலை, அது கொஞ்சம் கஷ்டம் எடுத்துடுது அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது எப்படி அப்படின்னா, இந்த சனியோட சந்திரன் சேரக்கூடிய நாள், அப்போ அது என்ன நட்சத்திரம் வரும்? அவிட்டம், சதயம், புரட்டாதி நட்சத்திரத்துக்கு நாட்களில் உங்களுக்கு கொஞ்சம் சில சிரமமான காரியங்கள் நடக்கும். அடுத்தது ராகுவோடு இருக்கக்கூடிய நாட்கள், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் வரும்போது உங்களுக்கு சில சங்கடங்கள் இருக்கும். இதெல்லாம் இதை நீங்கள் மனசில் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நாட்டில் வந்து ஒரு புது முயற்சியெல்லாம் தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது. திருமணத்துக்கு தடை இல்லை. ஜென்மகுருவாகப்பட்டவர் தான் விலகக்கூடிய காலத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் போவார். இதுதான் பொண்ணு, இதுதான் மாப்பிள்ளை அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிடுவார். அதே போல் முப்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஆண்களுக்கோ முப்பது வயசு இருக்கக்கூடிய பெண்களுக்கோ குழந்தை பாக்கியமானது மிகவும் இந்த மாதத்தில் வலுவான ஒரு பலனை தரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் வேலைக்கு முயற்சி பண்ணவர்களுக்கு வெளிநாடு வேலை கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கை வந்து சேரும். இது வரைக்கும் தடங்களாக இருக்குது அப்படின்னா அந்த தடங்களாக இருக்கிறது தடங்களாக தான் இருக்கும். புதுசாக முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தடங்கள்னால் ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம். அது நீங்கள் என்றைக்கு நீங்கள் கொடுத்தீங்களோ அந்த நாலு கிழமையினால் தோஷம். இல்லை உங்களுக்கு பெண்டிங் வச்சுருக்காங்கன்னா அந்த நாலு கிழமையினால் தோஷம். ஆஃபர் லெட்டர் வரல, இன்னும் ப க கன்ஃபார்ம் லெட்டர் வரல அப்படின்னா அது உங்களுக்கு இன்டர்வியூ எடுத்த நாளினுடைய அந்த நாள் சரியில்லை அப்படின்னா அது அப்படி தான் இழுத்துட்டு போகும். புதியதாக முயற்சி செய்பவர்களுக்கு இந்த மாதத்தில் முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த மாதத்திலேயே கிடைச்சிடும். அப்பா அம்மா அவனுடைய உதவி உங்களுக்கு பெரிய வகையில் உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை தரும்.
நாற்பது வயதுக்கு மேலே ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண் பெண் அன்பர்களுக்கு குடும்ப துணை மூலமாக நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குறிப்பாக மனைவினால் சில சங்கடங்கள் இருந்தாலும் பாதிப்பை கொடுக்காத அளவுக்கு நீங்கள் அனுசரித்து போயிடுவீங்க. பாதிப்பு வராது, அனுசரித்து போயிடுவீங்க. செலவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வீண் செலவே நடக்கும். வரவுக்கு மீறின செலவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வரவு நல்லா இருக்குமான்னு பார்த்தா வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு லாபம் நிறையாவே கிடைக்கும். தொழில் நல்லாவே நடக்கும். எங்கே நீங்கள் போகிறீங்களோ அங்கே மார்க்கெட் அருமையாக இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும். எதிர்பாராத சில இன்சென்டிவெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மருத்துவம் சார்ந்த அபரிமிதமான வளர்ச்சி கிடைக்கும். புதிய புதிய உத்திகளை கையாண்டு நீங்கள் மருத்துவத்தில் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு நல்ல முறையில் ராசியான டாக்டர்னு பேர் எடுக்கலாம். ஏன்னா செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் மருத்துவத்துறைக்கு சிறப்பான இடத்துல இருக்குது. உச்சம் செவ்வாய் இருக்கக்கூடியது மகரத்தில் உச்சம். உச்சம்னாவே அவர் பார்த்து முடிவு பண்ணுறது தான். அதே போல் காவல்துறை இருக்கக்கூடியவர்களுக்கு மேலதிகாரியினுடைய பாராட்டு கிடைக்கும். இதுவரைக்கும் தீர்வாகாத சில வழக்குகள் உங்களுக்கு தீர்வாகும். இது வக்கீலுக்கும் அப்போ தான், அட்வொகேட்டாக இருக்கிறவங்களுக்கும் அதே தான், காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கும் அதே தான். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம். நீங்கள் எதை அதெல்லாம் எப்படி எப்படி அணுகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய புத்தி வேலை செய்யும். ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயதை இறைக்கக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக ஐம்பத்தி மூணு வயசு இருக்கக்கூடியவங்களுடைய அப்பா ஆணாக இருந்தால் அவர்களுடைய அப்பா அவர்களுடைய உடல் நலனில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. ஐம்பத்தொம்பது ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்பது வயது இருக்கக்கூடியவர்களுடைய தாயாருடைய உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா இந்த மாதம் அவர்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய மாதம். அதே போல் உங்களுடைய மகன் மகள் அவர்களுக்காக சில சுப காரியங்கள் சுப வேலைகள் செய்யக்கூடிய மாதம். வீடு மனை நிலம் வாங்குவதற்கு ஏற்ற மாதம். வம்பு வழக்கு இதிலெல்லாம் நீங்களாக தேடி எதுவும் போகக்கூடாது. ஏற்கனவே உங்கள் பேரில் இருக்குன்னா அதை அப்படியே கொஞ்சம் காலம் கடக்க செய்யது, இந்த வாய்தா வாங்கிறதுங்கிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். மகன் மகள் இவர்களுடைய குடும்ப பிரச்சனையில் கொஞ்சம் நீங்கள் விலகி இருப்பது நல்லது. அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் அதே தான். உங்களுடைய சொந்த சுகம், உங்களுடைய அன்றாட நடவடிக்கை அதில் இருக்கிறது தான் நல்லது. குறிப்பாக அறுபத்தஞ்சு வயது, அறுபத்தி நாலு வயது, அறுபத்தைந்து வயது இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய மனநிலை, உங்களுடைய வாழ்க்கை நிலை இது என்னவோ அதில் மட்டுமே இருங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் மாசி மாதம் அப்படி ஒன்றும் பெரிய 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 விசேஷங்கள்லாம் இல்லை. சிவராத்திரி இருக்குது, எட்டாந்தேதி, ஒன்பதாந்தேதி, பத்தாந்தேதி அந்த மாதிரி போதாயன அமாவாசை, அமாவாசை, சிவராத்திரி இந்த காலகட்டங்களில் சிவாலயத்துக்கு போய் சிவராத்திரி அன்னைக்கு இரவில் நான்கு காலமும் சிவாலயத்தில் இருந்து இருந்து இருந்தீங்கன்னா எந்த கட்டமாக இருந்தாலும் அந்த கட்டங்கள் அந் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை தராமல் சாதாரணமாக உங்களுக்கு நடக்கும். குறிப்பாக அந்த ராசியில் சனி திசை நடப்பவர்கள் கண்டிப்பாக சிவராத்திரிக்கு போய் சிவனை நான்கு காலமும் வழிபடுவது நல்லது. மீண்டும் சந்திப்போம்.